அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம். அதாவது காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். udumalpet-இலிருந்து திருமூர்த்தி மலை ரோட்டில் போனோம்னா ஜல்லிப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கு போயிருந்தேன். அந்த வீடியோ தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா மே இருபத்தி ரெண்டு, அதாவது புதன்கிழமை காலையில் எட்டே கால் டு ஒம்பதே கால் கும்பாபிஷேக டைம். அதுக்கு முன்னத்த நாள் தான் பார்த்திங்கன்னா udumalai-யிலெல்லாம் பயங்கரமான மழை. அதாவது செவ்வாய்க்கிழமை பயங்கரமாக மதியத்துக்கு மேலே, அதாவது சாயந்தரமாக நல்லா மழை பிடிச்சிருந்தது. எங்களுக்கு எல்லாமே பயம் என்னென்னா, நான் அடுத்த நாள் வந்து கும்பாபிஷேகத்தப்போ மழை பெஞ்சால் எப்படி பார்க்குறது என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த காலையில் பார்த்திங்கன்னா மழையே இல்லாமல் அவ்வளோ நல்லா கும்பாபிஷேகத்தை பொறுமையாக பார்த்தோம். பார்த்ததை என்னால் முடிஞ்சளவு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போய் நின்று பார்த்தா கலசம், அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தம் விடுற அந்த நிகழ்வுகள்லாம் சரியாக பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீட்டில் மாடியில் நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே தான் போய் நின்று பார்த்தோம். நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த யாகசாலை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த கும்பங்களை எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்ததுக்கப்புறம் அதுக்குண்டான நிகழ்வுகள்லாம் ஒன்று ஒன்றா நடந்தது. நடந்துட்டு எல்லாம் தீர்த்தங்களை கொண்டுட்டு வந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கோவிலில் அம்மன் சன்னதியிலேயே உள்ள சின்ன சின்னதாக விநாயகருக்கு ஒரு சன்னதியும் முருகருக்கு ஒரு சன்னதியும் கட்டி அதுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கலசமெல்லாம் வச்சு அந்த கலசங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தது. அதே போல் காமாட்சி அம்மனோட கோபுரத்தில் கலசத்துக்கு தீர்த்தம் விடுறதுக்காக அந்த கும்பத்தை எடுத்துட்டு போனாங்க. தீர்த்தம் கொண்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலசத்துக்கு உண்டான பூஜைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா அவங்க செஞ்சு முடிக்க எல்லா பக்தர்களும் அங்கே பார்த்து அவங்கவுங்களோட மனசார அவங்கவுங்க வேண்டுதல்களை எல்லாம் சாமிகிட்ட சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவாக கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு இருந்தாங்க.
கலசத்துக்குண்டான பூஜைகள் ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு அந்த கலசத்தை நல்லபடியாக பூக்கள் மாலைகள் எல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான தீர்த்தத்தை எடுத்து எல்லாருக்கும் நல்லபடியாக சுவாமியோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பிட்டு அதுக்கப்புறமா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்ததுங்க. கலசத்துக்கு தீர்த்தம் விடும்போது எல்லாரும் சாமியை மனசார கும்பிட்டு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி கோஷம் போட்டு கும்பிட்டுக்கிட்டாங்க. அவங்களோட ஒன்றா நானும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த வித கஷ்டங்கள் வந்தாலும் அது சீக்கிரமாக விலகி போயிடணும், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடச்சி எல்லாரும் நல்லா நலமுடன் வாழணும்னு சொல்லி மனசார கும்பிட்டு நல்லபடியாக வீடியோ எடுத்துகிட்டு நாங்களும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு அங்கே கலசத்துக்கு தீபாராதனை எல்லாம் காட்டுவாங்க. அதையும் பொறுமையாக எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா அங்கேருந்து கிளம்பி சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்து சுற்றிலும் சாமியெல்லாம் பொறுமையாக கும்பிட்டு நல்லா கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. அதனால் பொறுமையாக கும்பிட்டு அதெல்லாம் நிறையா வீடியோ எடுக்க முடியல. நான் பார்த்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இந்த கோபுரத்தோட அழகை அந்த காலையில் நேரம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ஏன்னா பின்னாடி அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அது கூட அது மேலேயே அப்படியே அதைய தொட்டுக்கிட்டு போகிற மேகங்களோட அழகுக்கும் அதில் அந்த கோபுரம், கோபுரத்துக்கு மேலே கலசம், அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நல்லபடியாக சாமி தரிசனமெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானம் இருந்தது. திருப்திகரமாக அதுலேயும் கலந்துட்டு நல்லபடியாக சாப்பிட்டு ஊருக்கு வந்துட்டோம். மறக்காமல் Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.